நிறைய பேருக்கு எதிர்பாராத பணவரவுகள் நடக்கும். புது வேலை, புது உத்தியோகம், புது இடம், இந்த மாதிரி இடங்கள்லாம் சர்வசாதாரணம் நடக்கும். நண்பருக்கு ஏதாவது ஒரு உடல்நல பிரச்சனைனா கிளியர் ஆகும். ஏதாவது நண்பர் உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு போனாங்கன்னா அது திருப்பி கொடுத்துருவாரு. இப்போ பெரிய பணமா இருக்கும், சின்னதெல்லாம் கிடையாது.
ம்.
வாங்கி எட்டு வருஷம் ஆச்சு சார், பன்னெண்டு வருஷம் ஆச்சு சார், நானும் போராடிட்டு இருக்கேன், இன்னைக்கு நாளைக்குன்னு சொல்றேன், எப்போ கொடுப்பான்னு தெரியலங்கன்னா இப்போ கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ஓகே.
அனந்த பத்மநாபன், அதாவது பாம்பு மேல ஆதிசேஷன் மேல நம்ம பெருமாள் படுத்திருப்பார், அவரை போய் தரிசனம் பண்ணிட்டு வர சூப்பரான மாற்றத்தை கொடுக்கும்.
ஓகே. ம். மீன ராசி நேயர்கள். ஸோ இந்த மீன ராசிக்கு வந்து சூரிய கிரகணம் என்ன மாதிரியான நன்மைகள்லாம் செய்ய போகுது?
இடமாற்றம் ஏற்படும். ஃபர்ஸ்ட் விஷயம் பிளேஸ் சேஞ்ச். இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போற மாதிரி ஏற்படும்.
ஓகே.
நிறைய பேருக்கு வந்து வீட்டில் பாஸோட தொல்லைகள்லாம் நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு வந்து கடன் உதவிகள் தானாக தேடி வரும். புதுசாக கிரெடிட் கார்டெலாம் கிடைக்கும் இந்த டைம்ல. சூரியன் ராகு கன்ஜங்ஷன் ஆச்சுன்னா நிறைய பேருக்கு அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் கார்டெலாம் கிடைக்கும்.
ஓகே.
அதனால வெளியூர் போகிறது, ட்ரிப்பு போகிறது, நிறைய கோவில்களுக்குள்ள போகிறது, கும்பாபிஷேகம் செய்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படும்.
ம்.
நிறைய பேருக்கு எதிர்பாராத பணவரவுகள் நடக்கும்.
ஓகே.
புது வேலை, புது உத்தியோகம், புது இடம், இந்த மாதிரி இடங்கள்லாம் சர்வசாதாரணம் நடக்கும். அதுவும் மீனத்தில் பிறந்த பல ஃபாரினர்ஸ்க்கெல்லாம் சூப்பராக இருக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
அங்கேயே செட்டில் ஆகக்கூடிய பிராப்தம், வீசா கிடைக்கிறது.
ஓகே.
நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ துபாயில் வீடு கோல்டன் வீசா கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. அது நடக்கும். சில பேருக்கு பிஆருக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வாரம் வந்துடும். இந்த வாரம்னா ஒரு ரெண்டு மூணு வாரத்தில் கன்ஃபார்ம் கன்ஃபார்மாக வந்துடும்.
ஓகே.
So it's going to be good for you. ரெண்டாவது, இப்போ வண்டி மாற்றணும்னா மாற்றிடலாம்.
ம்.
நண்பருக்கு ஏதாவது ஒரு உடல்நல பிரச்சனைனா கிளியர் ஆகும். ஏதாவது நண்பர் உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு போனாங்கன்னா அது திருப்பி கொடுத்துருவாரு. இப்போ பெரிய பணமாக இருக்கும், சின்னதெல்லாம் கிடையாது.
ம்.
வாங்கி எட்டு வருஷம் ஆச்சு சார், பன்னெண்டு வருஷம் ஆச்சு சார், நானும் போராடிட்டு இருக்கேன், இன்னைக்கு நாளைக்குன்னு சொல்கிறேன், எப்போ கொடுப்பான்னு தெரியலங்கன்னா இப்போ கொடுத்துருவோம் உங்களுக்கு.
Okay. Okay.
ஹெல்த்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து நல்லபடியாக மாறும். மெயினாக நல்ல டாக்டர் கிடைப்பார்.
Okay.
வேற ஊருக்கு போகிறது, தேசாந்திரம் போகிறது, வனாந்திரம் போகிறது, ஃபாரஸ்ட்டுக்குள்ளெல்லாம் போயிட்டு வர்றது, பெரிய மலை பிரதேசங்களுக்கெல்லாம் போயிட்டு வர்றது, கோவில்களுக்கெல்லாம் போயிட்டு வர்றது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பண்ணுவீங்க.
Okay. Okay.
Foreign ட்ரிப்லாம் நிறைய பேர் போவாங்க அடுத்த மூணு மாசத்துல. மீனத்துல பிறந்த பல பேருக்கு அது நடக்கும்.
Okay.
So மெயினாக வந்து வீட்டில் பெரியவங்களை பிரிய பிரிகிற மாதிரி நடக்கும். அதாவது வீட்டில் அப்பா இருந்தாலும் அப்பாவை பிரிகிற மாதிரி, பையனை பிரிகிற மாதிரி, ஒரு முக்கியமான வேலைக்காக ஒரு சேஞ்சுக்காக போயிட்டு வர்றது நல்லதுக்காக, கெட்டது கிடையாது, பயப்பட வேண்டியதில்லை.
ம். ஓகே.
ஆனால் கால் பாதம், விட்டமின்ஸ், கால்சியம் இதெல்லாம் உங்கள் உடம்புல கம்மியாக இருக்கும் இந்த டைமில்.
ஓகே.
அதை வந்து நீங்கள் பார்த்துக்கணும்.
ஓகே.
ஆமாம், ஏன்னா நெகட்டிவ் நெகட்டிவ் ஒன்றும் பெருசாக ஒன்றும் கிடையாது மீனத்துக்கு.
ம்.
பட் ஸ்டில் விரயத்தில் இருக்கிறதுனால ஒரு விதமான நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும்.
சூப்பர்.
ஆனால் ஹெல்த்தில் எப்போவுமே ஒரு மாதிரி தலை வலிச்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், லைட்டாக தலை சுற்றுற மாதிரியே இருக்கும். அதை மட்டும் நீங்கள் என்னன்னு பார்த்து அது கரெக்டாக ஹேண்டில் பண்ணிக்கிறது தான் நல்லது.
ஓகே. அதாவது ஹெல்த் ரீதியான சில பிரச்சனைகள் வரும்னு சொல்லியிருக்கீங்க. வேற இந்த சூரிய கிரகணம் டைம்ல ஏதாவது பிரச்சனைகளா வருமா சார் அவங்களுக்கு?
தெரியாத ஆட்களுக்கு பணம் கொடுக்கக்கூடாது.
ஓகே.
ரொம்ப நம்பி வந்து ஒரு சில பேர்கிட்ட நம்ம பழகும் போது அவங்க மூலியமாக சில பிரச்சனைகள் வீட்டுக்குள்ளேயே நடக்கும்.
ஓகே.
அதை பார்த்துக்கணும். ஏதாவது வீட்டில் கொஞ்சம் உடம்பு சரியும், வீட்டில் பெரியவங்க யாராவது ஹெல்த் சரியில்லைன்னா உடனே போய் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணிக்கிறது நல்லது.
ஓகே.
சூப்பர்.
இது மூணு மட்டும் பார்த்தா போதும்.
மீன Okay, super sir. மீனராசி வந்து எந்த கடவுளை வழிபட்டா இந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வரலாம்?
மெயினாக அனந்த பத்மநாபன், அதாவது பாம்பு மேலே ஆதிசேஷன் மேலே நம்ம பெருமாள் படுத்திருப்பார், அவரை போய் தர்ஷனம் பண்ணிட்டு வர்றது சூப்பரான மாற்றத்தை கொடுக்கும்.
ஓகே. ம். ஓகே.
ஸ்ரீரங்கமே போகணும்னு இல்லை, இங்கே சென்னையிலையும் நிறைய இடங்கள் இருக்குது. அந்தந்த ஊரில் பெருமாள் கோயில் இருக்கும், பாம்போட சேர்ந்து இருக்கக்கூடிய சுவாமி போய் பாட்டு வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகிடும்.
ஆ.
நைட் நேரம் சாயந்தரம் ஆறு மணிக்கு அப்புறம் யாருக்காரும் முடிஞ்சால் அன்னதானம் பண்ணிங்கன்னா போதும், நல்ல மாற்றங்கள் கொடுக்கும்.
ஆ.
மெயினாக ஸ்கூல் பசங்கள்லாம் வந்து டியூஷன் டியூஷன் படிச்சுட்டு இருப்பாங்க, அவங்களுக்குலாம் ஏதாவது லட்டு மாதிரி பண்ணி கொடுக்கலாம்.
ம். ஆ.
ரவா லட்டு மாதிரி ஒன்று பண்ணுறான், இல்லைன்னா கோதுமையில் ஏதாவது ஒரு ஸ்வீட்டு மாதிரி பண்ணி தானம் பண்ணாவே பெரிய மாற்றத்தை கொடுக்கும்.
Super sir, super. அது வந்து இந்த சூரிய கிரகணம் டைம்ல வந்து என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும், பன்னிரெண்டு ராசி நேயர்களுக்கும் என்ன மாதிரியான நன்மைகள் நடக்க போகுது, இது மட்டும் இல்லாமல் முன்னாடியே ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுத்துருந்தீங்க அவங்க இன்ஸ்டால, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு. அதுக்கு இப்போ வந்து ஒரு சேஃப்டிக்கான வழிபாட்டு முறையும் சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து நம்ம நேயர்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thank you so much.
தேங்க்யூமா, நமஸ்காரம். தீர்க்க ஆயுஷ்மான் பவா, சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணுகண்ம ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
நான் வந்து இப்போ ஒரு விஷயம் சொன்னேன், நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் வந்து அவ்வளவு துல்லியமாக இருக்கும் அப்படின்னு. ரீசெண்டாக ஒரு விஷயம் ஓகே இப்படி நடந்திருக்க கூடாது அப்படின்னு எல்லார் மனசும் ஏங்குது. ஆனால் வந்து நீங்கள் இதுக்கு முன்னதாகவே உங்களோட இன்ஸ்டா பேஜில் போட்டிருந்தீங்க. என்ன அப்படின்னா, சில பொலிட்டிக்கல் லீடர்ஸ் வந்து ஃப்ளைட் ஆக்சிடெண்ட்டை சந்திப்பாங்க, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த விஷயம் இப்போ நடந்திருக்குது. ஸோ இந்த மாதிரி இன்னும் ஏதாவது பிரச்சனைகள் நடக்குமா? இந்த சூரிய கிரகணத்தினால தான் இந்த தாக்கம் இருக்கா சார்?
அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர்பவ்யா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. full on bakthi நேயர்களுக்கு வணக்கம், நமஸ்காரங்கள். சூரிய கிரகணமும் சரி சந்திர கிரகணமும் ரொம்ப கிரகணம் அப்படிங்கிறது ஒரு கெட்ட சம்பவமாக தான் எடுத்துக்க முடியும். That's an astrological event பேசிக்கலாக.
okay.
இந்த அஸ்ட்ராலஜிக்கல் ஈவெண்ட்டில் பொதுவாக சூரியன் ராகுவோட சேர்றதும் சந்திரன் கேதுவோட சேர்றதும் இது பொதுவாகவே வந்து ஒரு நல்ல நிகழ்ச்சின்னு சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா பாம்பு கிரகங்கள்னு சொல்லுவோம், சாயா கிரகங்கள்னு சொல்லுவோம். அதில் போய் ராகு வந்து சூரியனை சாப்பிட்ருவார், அதே மாதிரி சந்திரனை கேதுவை சாப்பிட்ருவார்.
ஓகே.
இந்த மாதிரி இருக்கும்போது சாப்பிட்டுவார்னா it is not really சாப்பிட்றது கிடையாது, அது அதுக்குள்ளே ஃபுல்லாக எங்கல்ஃப் ஆகிடும்.
ம்.
அந்த ஷேடோக்குள்ளே போயிட்டு வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் கருப்பாக அப்படியே வெளியே வரும். அப்போ வந்து ராகு கேத்துலுங்கிற சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள், பாவ கிரகங்கள் மேலே அந்த சூரியனாக இருக்கக்கூடிய, அதாவது சமஸ்தமா மண்டலத்துல பார்த்தீங்கன்னா நவகிரகங்களுடைய லீடரே பார்த்தீங்கன்னா சூரியன் தான்.
ஓகே. ம்.
அவர் போய் இவ்வளோ அளவுக்கு ஒரு சாயா கிரகத்துல மாட்டும் போது சூரியனுக்குரிய காரகத்துவத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் பாதிப்பு வரும்.
ஓகே.
சிம்பிள்மா கும்பத்துல இந்த மாதிரி ஒரு கன்ஜங்ஷன் இப்போ நடக்க போறது.
ம்.
வரக்கூடிய பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி மத்தியானம் மூணு மணி இருபத்தி ஆறு நிமிஷத்துலேருந்து ஏழு மணி ஐம்பத்தி ஆறு நிமிஷம் வரைக்கும் இந்தியாவில் தெரியாது, ஆனால் அதோடைய தன்மைகள் தாக்கங்கள் இருக்கும்.
ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபாரின்ல மெயினாக யூஎஸ் மாதிரி, கலிஃபோர்னியா மாதிரி, அதே மாதிரி யூரோப்பியன் நேஷன்ஸ்லாம் அதிகமான ஒரு விஷயங்கள் நடக்கும். இப்போ யூஎஸ்ல தெரியாதுங்கிறதுனால ஒன்றுமே நடக்காதுன்னு அர்த்தம் கிடையாது.
ஓகே.
அதனால தான் நான் முன்னாடியே சொன்னேன் அதோட தாக்கங்கள் இருக்கும்னு என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜில் நான் போட்டதான் I think you're referring.
ம்.
அதில் பார்த்தீங்கன்னா இப்போ மகாராஷ்டிராவுடைய you know deputy C M வந்து இந்த மாதிரி ஆனதுங்கிறது ஒரு விஷயம்.
துணை முதலமைச்சர்.
ரெண்டாவது, இது மட்டும் கிடையாதுமா, நிறைய இடங்கள்ல கைது செய்யப்படக்கூடிய விஷயங்கள் நடக்கும். அடுத்த மூணு மாசம் சாலிடா பார்த்தீங்கன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த கிரகணத்தோட பீடைங்கிறது அதிகமாக இருக்கும்.
Okay.
Plus or minus three months start ஆகவே இல்லை, சூரிய கிரகணமே ஆரம்பிக்கல.
ம்.
பதினேழாம் தேதி சூரிய கிரகணம், இன்னைக்கு நம்ம ஷூட் பண்றோம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. பத்து நாள் பதினஞ்சு நாள் முன்னாடியே இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குதுன்னா பிளஸ் த்ரீ மந்த்ஸ்க்கு அடுத்த சந்திர கிரகணம் வருது மூணாம் தேதி மார்ச்.
ஓகே.
அது இதோட வலிமை ஜாஸ்தியா இருக்கும். சூரியனுடைய வீட்டிலேயே கன்ஜங்ஷன் இருக்கு. அதனால பல அரசியல்வாதிகளுக்கு கண்டம் உண்டு.
ம்.
நிறைய பேர் Accident ஆகுறது, நிறைய பேருக்கு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகுறது, ஃப்ளைட் கிராஷ் ஆகுறது, சில பேர் கைது செய்யப்படுறது, சில பேருக்கு எனக்கு வேண்டாம் வேண்டாம்னு ரிசைன் பண்ணிட்டு வெளியே போயிடுவாங்க.
Okay.
அரசியல் வாழ்க்கையே வேண்டாம், இத்தோட நான் அரசியல் வாழ்க்கையே முடிஞ்சுது, என்னை விட்டுருங்கன்னு சொல்றது. சில பேர் மேல நிறைய பழி சுமத்தப்படுவது, சில பேருக்கு Case மேல கேஸ் விழுகிறதுங்கிற மாதிரி ரொம்ப கவனமா இருக்கணும்.
Okay.
அதாவது அரசியல்வாதிகள் இன் எனி கார்னர், நான் சொல்ல தமிழ்நாடு மட்டும் கிடையாது, உலகெங்கும் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல்வாதிகளும் இந்த டைம் பீரியட்ல ரொம்ப கவனமா இருக்கணும். மெயினா இந்த கிரகம் வந்து எங்க நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா கும்பத்தில் நடக்குதுமா.
Okay.
பதினேழாம் தேதி இந்த மாதிரி ஒரு கிரகணம் கும்பத்தில் நடக்கிறதுனால பொதுவா பார்லிமெண்ட்ரி அட்டாக் கூட ஆறக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லைன்னா மெயினான எம்பி யார் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் பாதிப்புகள் ஆறுது. அதே மாதிரி MLAs யார் இருக்காங்களோ அவங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் ஆறுது.
Okay.
இன் ஜென்ரல் பியூரோக்ராட்ஸ் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் ஆகுது. வெளியுறவுத்துறை சம்பந்தப்பட்டது அவங்களுக்கெல்லாம் சில பிரச்சனைகள் வர்றது. பிரச்சனைகள் இன் வேரியஸ் ஃபார்ம், அசம்பாவிதங்களா இருக்கலாம், கண்டங்களா இருக்கலாம், இல்லை தேவையில்லாத சர்ச்சைகள்ல மாட்டலாம், ஆடியோ Video சம்மந்தப்பட்ட டேப்ஸ்லாம் வெளியே வரலாம், அவங்கள பற்றி ரொம்ப மோசமாக எல்லாரும் எழுதுறது, பயங்கரமா இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்கள் நடக்கும்.
Okay.
ஆனால் மோரார்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா இந்த சமூகம்னு சொல்லுவோம், அதாவது என்ஜிஓ, பெரிய பெரிய தொண்டு நிறுவனங்கள், இந்த மாதிரி பெரிய பெரிய தான தர்மங்கள் செய்யக்கூடிய நிறுவனங்கள் இல்லையா, பெரிய ஒரு பார்லிமெண்ட் மாதிரி கிளப்பு, இதுலலாம் வந்து பயங்கரமான தீ விபத்து, அசம்பாவிதம் இதெல்லாம் நடக்கும்.
ம்.
அதுக்கும் மேலே பார்த்தீங்கன்னா சேலம், நாமக்கல், திருச்சி இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஃப்ளைட்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏர்போர்ட்ல பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே.
பஸ் ஸ்டாண்ட்ஸு இந்த மாதிரி இடங்கள்லாம் அதிக பாதிப்புகள். மெயினாக அரசு கட்டிடங்கள், அரசு நிலங்கள், இதுலலாம் வந்து பிரச்சனையாகக்கூடிய வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமா இருக்குமா மெயினா.
ம். ஓகே.
இதோடைய தன்மைகள் வந்து நிறைய நாடுகள்லையும் பிரதிபலிக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து சிசிலி அதில் மென்ஷன் பண்ணிருக்கோம் அந்த இன்ஸ்டாகிராம் போஸ்ட்ல.
ம்.
சிசிலியில பார்த்தீங்கன்னா எவ்வளோ அளவுக்கு ஒரு சூறாவளி நடந்து ஒரு பனிச்சரிவுகள் இப்போ பார்த்தீங்கன்னா லடாக்ல இதெல்லாம் வந்து இவ்வளோ அளவுக்கு பிரச்சனை கொடுக்கறதுங்கிறது ஆல்ரெடி முன்னாடி கணிச்சு போட்டிருந்தோம்.
ஆமா.
இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அடுத்த மூணு மாசம் தான் பெருசா பாதிப்புகள் கொடுக்குங்கிறது தான் என்னுடைய கணிப்பு.